வசந்தா மாமியோட புழுங்கலரிசி முறுக்கு. இது எப்படின்னா, முதல்ல ஒரு 5 டம்ளர் புழுங்கலரிசியை எடுத்து நல்லா ஊற வச்சுக்கணும். ஒரு 2 மணி நேரம் மாதிரி ஊறிக்கலாம். ஊறின அப்புறம் நல்லா நம்ம தோசை பதத்துக்கு அரைச்சிக்கணும். அரைச்சுன்ட்டு ஒரு வெள்ளை வேஷ்டி எடுத்து அதில் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி நல்லா அந்த மாவை கொட்டிட்டு அதை ஒரு 10 நிமிஷம் நாலா பக்கம் மூடி வச்சுட்டான்னு வச்சுக்கோங்களேன், அந்த எக்ஸஸ் ஈரத்தை எல்லாம் உறிஞ்சுன்றோம். நல்லா ஒரு பந்து உருட்டுற மாதிரி அந்த ஒரு பதத்துக்கு வந்துடும். அந்த மாவில் நம்ம இந்த மாதிரி ஒரு 3/4 டம்ளர் உளுந்தை நல்லா வறுத்து பொடி பண்ணி எடுத்துட்டு, வெள்ளை எள்ளை நல்லா பட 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 படன்னு வெடிக்க விட்டுண்டு, அதோட வெண்ணெய், உப்பு, பெருங்காயம் எல்லாம் தேவைக்கேற்ப நம்ம எல்லாம் போட்டுண்டு இந்த மாவில் பிசைஞ்சால் அந்த மாவு பதம் இப்படி வரும். உருட்டினா உங்களுக்கு இப்படி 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 கையில் பிடிக்கிற மாதிரி ஒரு பதத்துக்கு அது வரணும் இந்த மாவு. இதை நம்ம சொப்புல இப்படி போட்டுக்கணும். போட்டு இதோ புழிஞ்சா நல்லா மொறு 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 மொறுன்னு புழுங்கரிசி மாவு உங்களுக்கு ரெடி. இதோ இப்போ பாருங்கோ, உங்கள் கண்ணுக்கு நேராக போயிட்டே இருக்கு புழுங்கரிசி மாவு. இந்த மாவில் பண்ண முறுக்கு இதோ எவ்வளோ மொறு மொறுன்னு இருக்கு பாருங்கோ.
மீந்து போனால் கூட.
மீந்து போனாலும் அந்த மாவை நம்ம வந்து உடனே இப்போ பண்ண முடியலையே, மொத்த மாவுலையும் பண்ண முடியலையே நம்ம கவலையே பட வேண்டாம். இருந்தாலும் இந்த மாவை எடுத்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு திருப்பி மறுநாளையும் நம்ம புழிஞ்சுக்கலாம். இதனால் ஒன்றும் டேஸ்ட்டே மாறாது, ரொம்ப நல்லா இருக்கும். இது வசந்தா மாமியோட புழுங்கலரிசி முறுக்கு.